Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். KH 237 உலகநாயகன் கதை திரைக்கதை வசனம் எழுதி தயாரிக்கிறாரு. அன்பறிவு மாஸ்டர்ஸ் இயக்குறாங்க. அவங்களுக்கு தேசிய விருது கிடைச்சிருக்கு அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம நேத்திக்கே பார்த்தோம். ஸோ அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி. உலகநாயகனோட ஒர்க் பண்ணக்கூடியவர்கள் தேசிய விருது வாங்குறாங்க அப்படிங்கிறது மிக்க மிக்க மகிழ்ச்சியான செய்தி. அந்த மகிழ்ச்சியான செய்தியோட இன்னொரு ஒரு விஷயம், ஒரு அப்டேட் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, இப்ப நம்ம லோகேஷ் கனகராஜ் அமீர் கானோட படம் பண்ண போறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் போச்சு. அமீர் கானை மீட் பண்ணாரு, மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தான் ப்ரொடியூசரு அப்படின்னு. பட் அவரோட லைனப், லோகேஷ் கனகராஜ் லைனப் ஏகப்பட்ட படங்கள் இருக்கே. அவர் வந்து கைதி 2 பண்ணணும், அப்ப மற்ற படங்கள்லாம் பண்ணணுமே, அப்படி பண்ண முடியுமா அப்படின்லாம் இது பண்றப்போ ஒரு தகவல் என்ன சொல்றாங்கன்னா, லோகேஷ் கனகராஜ் அவரோட லைனப்பை முடிச்சுட்டு தான் அமீர் கானோட போறாரு. VIKRAM RETURNS, விக்ரமுடைய அடுத்த பாகம். இப்ப நம்ம நண்பர்கள்லாம் கேட்டாங்க, அப்ப விக்ரம் 3 என்னாச்சு அப்படின்னு. சோ VIKRAM RETURNS அது நிச்சயமாக பண்ண போறாரு. ராஜ்கமலுக்கு வந்து இந்த விக்ரம் பண்றப்ப இன்னொரு படம் பண்றதாக ஒரு ஒப்பந்தம் இருக்கான், அக்ரிமெண்ட். அதாவது எழுத்துல இல்லைன்னாலும் ஓரலான அக்ரிமெண்ட். அடுத்த இதை கண்டினியூ பண்ணணும், இதோட அடுத்த பார்ட்டை எடுக்கணும், அது எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ எடுக்கணுங்கிற மாதிரி ஓரல் அக்ரிமெண்ட் இருக்கு. ஸோ அதன்படி நிச்சயமாக அடுத்த ஆண்டு துவங்கும் அப்படின்னு நினைக்கிறேன் VIKRAM RETURNS. அதற்கான முறையான அறிவிப்பு வந்து ராஜ்கமல்ல இருந்து வரும். ஸோ அது ஒரு மகிழ்ச்சியான செய்தி நமக்கு. அடுத்தடுத்து இப்ப Thuglife படம் முடிய போகுது, அதோட ரிலீஸ் டேட்டு சீக்கிரம் அறிவிச்சிருவாங்க. அப்புறம் இமீடியட்டா KH 237 ஆரம்பிச்சிடும். அது தவிர்த்து கல்கியோட அடுத்த பாகம் அதோட படப்பிடிப்பு நடக்கும். அதற்கு பிறகு VIKRAM RETURNS, உலகநாயகன் மீண்டும் விக்ரமாக திரும்பி வந்து நிக்க போறாரு சிங்கம் மாதிரி. அந்த ஈகிள் is coming அப்படின்னு நம்மலாம் ஹாப்பியா அதை எதிர்பார்க்கலாம். மோகன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீவிரமான உலகநாயகன் ரசிகர், மக்கள் நீதி மையத்திலையும் இருக்காரு. ஸோ அவர் வந்து போன வாரம் ஃபிளைட்ல போயிருக்காரு. ஃபிளைட்ல போற பொழுது Jayam ravi அவர்களை அவருக்கு மீட் பண்ணக்கூடிய ஒரு சந்தர்ப்பம். ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து டிராவல் பண்ணியிருக்காங்க பக்கத்து பக்கத்து சீட்ல. Being a huge fan of Ulaganayagan Kamal Haasan, Jayam ரவிக்கு வந்து உலகநாயகன் காம்பினேஷன்ல ஒரு படம் பண்ணணும்னு ஆசை அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது சில காரணங்களால Thuglife ல வந்து அவரால் பண்ண முடியல. அது வந்து சிம்பு உள்ள வந்ததுனாலதான் அவர் வெளியில போயிட்டாருங்கிற மாதிரி ஒரு பேச்சு அடிபடுது. ஏன்னா சிம்பு வந்தாலே பவுன்சர்ஸோட வருவாரு, வர்றப்ப 25-30 பேர் வருவாங்க. Jayam ரவிக்கு அதெல்லாம் பிடிக்காது. அவர் வந்தா 2 பேர் ஒரு பேர் அவ்வளவுதான். இந்த மாதிரி வர்றது அவருக்கு பிடிக்காது. அவருக்கு ஏதோ வேற பர்சனலா ஏதோ ஒரு இஷ்யூ இருக்கு போல் இருக்கு. அதனால சிம்பு இருந்தா வேண்டான்னு அவர் விலகிட்டாரு. அது வேற வழி இல்லை. சிம்புக்கு வந்து அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. அந்த STR 48க்கு அட்வான்ஸ் கொடுத்தாச்சு. அந்த படம் நின்று போச்சு, டிராப் பண்ணியாச்சு. அந்த அட்வான்ஸை கழிக்கணும்னா அவரை இந்த படத்துல புக் பண்ணி தான் ஆகணும், இல்லைன்னா அந்த பைசா வேஸ்டா போயிடும். ஸோ அதனால அவர் புக் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை. அழகா ஈஸியா புக் பண்ணிட்டாங்க. அந்த அந்த கால் ஷீட்டை அந்த அட்வான்ஸுக்கு இதுல புக் பண்ணி அந்த கணக்கை தீர்த்துக்கிட்டாங்க. ஸோ அதனால இவர் போயிட்டார். நிச்சயமா ஒரு படம் பண்ணுவேன் கமல் சாரோட, பண்ணணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு ரவி. ஆஸ்ட்ரோ உலகத்துக்கு வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் ஒரு பேட்டி கொடுத்தாரு. மலேசியால இருக்கக்கூடிய சேனல் நினைக்கிறேன், அதுக்கு பேட்டி கொடுத்தாரு. அதுல என்னன்னா அந்த மருதநாயகத்தை பத்தி பேட்டி கொடுத்தாரு. மருதநாயகத்துல வந்து எல்லாரும் ஆச்சரியப்படுற விஷயம் வந்து ரெண்டு விஷயம். ஒண்ணு வந்து எப்படி அவர் வந்து எரும மாட்டு மேல சவாரி பண்ணாரு. ரெண்டாவது வந்து எப்படி கழுகு கரெக்டா கொத்துனுச்சு. ஏன்னா அந்த காலத்துல சிஜி கிஜி ஒண்ணுமே இல்லை, இவ்வளவு அட்வான்ஸ் ஆலாம் ஒண்ணுமே டெக்னாலஜியே கிடையாது. அப்படிங்கிறப்ப அந்த படக்குழு யூரோப்பியன் ஆட்கள்லாம் இருந்திருக்காங்க. அந்த படக்குழுவுல டெக்னீஷியன்ஸ் 1 கோடி ரூபா கொடுங்க, நீங்க அந்த எரும மாடு மாதிரி நாங்க சிஜி பண்ணி தரோம்னு அப்ப சொல்லியிருக்காங்க. அந்த 1 கோடி இருந்தா நான் படப்பிடிப்பை இன்னும் நடத்துவேன், ஏன்டா அவ்வளவுலாம் பணம் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு மாசம் 1.5 மாசம் பிராக்டிஸ் பண்ணி அந்த எரும மாட்டுக்கு வந்து சாப்பாடெல்லாம் கொடுத்து அதோட ஃப்ரெண்ட்லியா இருந்து அதுக்கப்புறம் அந்த ஷூட்டை பண்ணியிருக்காங்க. பக்காவா நடந்திருக்கு. எல்லாம் ஆச்சரியமா எப்படி அவர் ஜல்லிக்கட்டு மாடு மேல ஏறி போற மாதிரி போயிட்டு இருக்காரு இவர் எரும மாட்டுல, அன்பிலீவபிளா இருக்கு அப்படின்னு இருக்காங்க. அதே மாதிரி அந்த கழுகு வந்து கரெக்டா கொத்தும் காலை. அது எப்படின்னா ஆக்ரால இருந்து அந்த கழுகு வந்திருக்கு. இப்ப அந்த கழுகுலாம் இல்ல. நம்ம என்ன சொல்றது, இது நம்ம சுற்றுப்புற சூழல் அந்த இதெல்லாம் பொல்யூஷன் அதிகமாயிட்டதுனால அந்த கழுகுகள்லாம் இறந்துருச்சான். ரொம்ப கம்மியா தான் இருக்கு. அந்த அந்த கழுகு இனமே ரொம்ப அரிதாயிடுச்சு. அதுல என்ன சொல்றாருன்னா, ஒரு மாசம் ட்ரைனிங் கொடுத்தாங்களாம் அதுக்கு கரெக்டா கொத்துற மாதிரி. அப்படி ஆக்ராலேருந்து வந்த கழுகு அதுக்கு தனியா ட்ரெயின் பண்ணி அதுக்கு தனியா சாப்பாடு கொடுத்து அதை தனியா பார்த்துக்கிட்டு அப்படி பண்ணாங்களாம். ஸோ அந்த மாதிரி ஒரு காட்சிக்காக ஒரு மாசம் 1.5 மாசம். இப்பெல்லாம் சிஜில ஈஸியா பண்ணிட்டு போயிடலாம். பட் பாருங்க அந்த காலகட்டத்துல எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க ஒவ்வொரு காட்சிக்கும். பின்னணி பாடகி PSusheela அம்மா அவர்கள் வந்து உடல்நல குறைவுனால மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க. அவங்களுக்கு 88 வயசு. 5 முறை தேசிய விருது பெற்றவர்கள். முதல்ல தேசிய விருது ஆரம்பிச்ச உடனே முதல் விருது அவருக்கு தான் கொடுத்தாங்க. உயர்ந்த மனிதன் படத்துக்காக அவருக்கு தான் வழங்கப்பட்டது. சவுத் இந்தியன் லாங்குவேஜ், ஹிந்தி எல்லா மொழிகளையும் வெகு சிறப்பாக பாடியவர். காடஸ் ஆஃப் பிளேபேக் என்று அழைக்கப்பட்டவர். அப்படிப்பட்டவருக்கு உடம்பு முடியலன்னு மிகுந்த வருத்தமா இருந்தது. பட் நல்லபடியாக உடல்நிலை தேறி அவங்க வீட்டுக்கு வந்துட்டு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. ரொம்ப மகிழ்ச்சி. அவங்க 100 ஆண்டுகளுக்கு மேல வாழணும் அப்படின்னு சொல்லி இறைவனை நம்ம பிரார்த்திப்போம்.
தனி அன்பு தமிழ் ரசிகர்களுக்கு. ரொம்ப பாட்டுன்னா அப்படி உயிர் எல்லாருக்குமே. அதனால தான் கடவுள் சரி இருக்கட்டும் என்ன ப்ரே பண்ணி பின்னால் கொண்டு வந்தது எல்லாருக்குமே தன்யவாதம். ரொம்ப நன்றி வணக்கத்தோட நான் கடவுள் எனக்கு எதுக்கு இவ்வளோ நல்ல வாய்ஸ் கொடுத்தாங்கன்னு இப்போ நல்லா தெரிஞ்சது. கடவுள் இல்லைன்னா ஒன்றும் இல்லை, அவரை நம்பினால் கெடுவதில்லை. దానికోసం ధన్యవాదాలు. நீங்கள் మీరంతా ఆయురారోగ్య ఐశ్వర్యాలతో చల్లగా ఉండాలని ఆ దేవుణ్ణి ప్రార్థిస్తుంటాను. చాలా ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. காவேரி ஹாஸ்பிட்டல் எப்படி சேர்த்து வச்சிருக்காங்க பாருங்க. என்ன காவேரி ஹோட்டல்னா என்னது? காவேரி ஓரம் கதை, அந்த பாட்டு நான் பாடினேன். அது மாதிரி இதுதான் பாட்டு இசை. அங்கே போனால் நல்லபடியாக எல்லாரும் வெளியே வந்துடுவாங்க. டாக்டர்ஸு அங்கே சேவை செய்யவங்களுக்கு எல்லாருக்கும் எல்லோருக்குமே நான் நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு வாழ்க வாழ்க வளர்க. வணக்கம்.
Director nelson இவர் வந்து jailer படம் எடுத்தாரு. jailer பயங்கரமான ஹிட்டு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா அடுத்த படம் வாய்ப்பு இல்லை. இப்ப Armstrong, அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியுடைய ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர், அவர் படுகொலை செய்யப்பட்டார். அதுல வந்து போலீஸ் தீவிரமா விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கொலை வழக்குல வந்து திரைப்பட இயக்குனர் nelson மனைவி மோனிஷாவிடம் ரவுடி கிருஷ்ணன் போனில் பேசியதாக சந்தேகித்து போலீசார் விசாரணை அப்படின்னு ஒரு தகவல் பாலிமர் நியூஸ்ல வந்திருக்கு. அதாவது Armstrong கொலை வழக்கில் தேடப்படும் ரவுடி மொட்டை கிருஷ்ணன் குடும்பத்துடன் வெளிநாட்டுக்கு தப்பி ஓட்டம். தப்பி ஓடும் முன்பு அவருக்கு அடைக்கலம் கொடுத்தவர்கள் பட்டியல் தயாரிப்பு. Armstrong கொலை வழக்கில் திரைப்பட இயக்குனர் nelson மனைவி மோனிஷாவிடம் ரவுடி கிருஷ்ணன் போனில் பேசியதாக சந்தேகித்து போலீசார் விசாரணை. இயக்குனர் நெல்சனிடமும் விசாரணை நடத்த போலீஸ் திட்டம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல் வந்திருக்கு. சோ இதுலதான் இவரோட பேர் ஹெட்லைன்ல வந்திருக்கு. அடுத்த படத்தை பத்தின அறிவிப்பு வரல.